இதுங்க வாயில்லாத ஜீவனை புடிச்சு இவங்க அப்படியே பேர் எடுக்கிறாங்களாம். என்னங்க பேர் எடுக்கிறாங்க? ஒண்ணுமே இல்லைங்க, எதுவுமே இல்லைங்க.
கருத்தடை பண்ண நாயை எதுக்கு ஷெல்டர்ல எடுத்துட்டு போறாங்க? நல்லா இருக்கிற நாயை கூட்டிட்டு போயிட்டு அதுக்கு ஏதாவது நோய் வருது.
ஷெல்டரே இல்ல, ஷெல்டர் ஃபர்ஸ்ட் ஷெல்டரே இல்ல, ஷெல்டர் இல்ல.
ஷெல்டர் எங்க இருக்கு? ஷெல்டர் இல்ல.
ஏபிசி சென்டர்ல எடுத்துன்னு போலான்னு அங்கே
ஆஹ் சீடி இருக்கிற இதுல கொண்டு போய் போடுறாங்க.
ஏபிசி சென்டர் வந்து ஷெல்டர் கிடையாது. ஏபிசி சென்டர்ல போஸ்ட் ஓபியே நிறைய இதுல கிடையாது.
போய் ஒரே இதுல போய் அடைக்கிறாங்க.
அஞ்சு பவுண்ட்ல எத்தனை பவுண்ட்ல இருக்கு போஸ்ட் ஓபி?
ஆஹ்
அஞ்சு பவுண்ட்ல ரெண்டே பவுண்ட்ல தான் போஸ்ட் ஓபி இருக்கு. போஸ்ட் ஓபினா ஆபரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் நடக்கிற ஒரு
எதுவுமே இல்லை. மூணு மணிக்கு வந்து புடிச்சிட்டு போவாங்களா நாய் வண்டியை வந்து? ஏன்னா நம்ம எல்லாம் தூங்கிடுவோம்ல, பாக்க அவங்களுக்கு யாருமே இல்ல இல்ல. ஏன் மனுஷங்களை போய் கொலை பண்றான், கொள்ளடிக்கிறான், அவங்கள புடிச்சு போடுங்க. எங்க போயிட்டாங்க இந்த நாய் வண்டியா தெரியுது?
ஜல்லிக்கட்டுக்கு கூட்டினா கூட்டம் ஏன் கூட மாட்டேங்குது நாட்டு நாய்க்கு?
எப்படிங்க நாய் வண்டி? எவங்க யாருங்க? இங்க வாங்குங்க பாப்போம், ஏத்துங்க.
இத நாட்டு நாய் அழிக்கிற திட்டம்னு எத்தனை தடவை சொல்றது?
வர்றீங்க, இழுத்து வரிச்சு கட்டிட்டு வர்றீங்க அழிக்கிறதுக்கு.
ரூல்ஸ் போடுங்க. வீட்டு ஓனர்லாம் வீடு
திருட்டுத்தனமா எதுக்குங்க வந்து பிடிக்க வர்றீங்க?
ரெண்டல் ரெண்டல் வீடு.
ரெண்டரை மணி வண்டி பாருங்க, எத்தனை வண்டி.
அக்கா மொத ஹவுஸ் ஓனர்ஸ நாட்டு நாய் வச்சிருந்தா வீடு கொடுக்க சொல்லுங்க.
ஒரு அநியாயம் வேண்டாம்.
நாங்க தூக்கிட்டு போய் வச்சுக்கிறோம் வீட்டுல.
கண்டிப்பா கண்டிப்பா, அதுதான் அதுதான்.
நாங்க வச்சுக்கிறோம், எத்தனை நாய் வேணா வச்சுக்கிறோம். மொத பிரீடாக இருக்கிறவங்க எல்லாம் தூக்கிட்டு வெளில போக சொல்லுங்க பாப்போம். ஏன் அதை கொண்டு போய் ஷெல்டர்ல அடைச்சிட்டு நாட்டு நாய் தான் இருக்கணும்னு சொல்லுங்களேன்.
இல்ல என்னமோ திருடங்களை திருடங்களை பிடிக்கிற மாதிரி இவ்வளவு வண்டியா போய் நேத்து கூட ஒரு ஒரு நேத்து ரயில்வே ஸ்டேஷன்ல போட்டு வெட்டினாங்க ரயில்ல போகிறவன.
பத்து வண்டி கேட்டுக்கு கேட்டு இந்த மாதிரி ஆளுங்க எல்லாம் உட்காந்து உட்காந்து இது பண்ணிட்டு இருக்கிறோம்.
அவங்களுக்கு போய் பாதுகாப்பு கொடுங்க. இதுகளை இதுங்க அவன் வெட்டினவங்களை கூட பார்க்க ஆள் இல்ல.
இந்த வண்டி இதே ஏபிசிக்கு வராது, இதே வண்டி ஏபிசிக்கு வராது, ரேபிஸ் டாக்கு வராது, எமர்ஜென்சிக்கு வராது, இது எதுவுமே வராது.
சொல்லுங்க, இருக்கிற இதெல்லாம் செட்டில் அடங்கி அடங்கின்னு ஒரு கோடி பேர் ரூபாய் எங்க கிட்ட கொடுங்க, நாங்க போடுறோம். வாங்கிக்கிறாங்க, நாய் பேரை வச்சுக்கிட்டு காசெல்லாம் எடுத்துக்கிறாங்க.
இப்ப இங்க இருக்க இங்க இருக்க நாயை ரீலோகேட் பண்றாங்க. இப்ப ஆப்போசிட்ல இருக்கிற நாய் உள்ள வராதா?
மூணு மணிக்கு எப்படிங்க தூங்குற டைம் எப்படிங்க அனுப்பலாம்? தூங்குற டைம் எப்படிங்க அவங்க அனுப்பலாம்?
இதுதான் கேள்வி.
இல்ல இவ்வளவு வீடியோ எடுத்தாலும் செய்தி ஊடகங்கள் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்குன்னு ஒரு வீடியோ எடுத்து இருக்குன்னா நாய் கடிக்குது, நாய் கொதறுது.
இப்பதாங்க இருக்கு, இப்பதாங்க ஃப்ரெண்ட்லியா இருக்கு.
வேற ஏதாவது நியூஸ் போட்டிருக்கீங்களா? நாலு மாசம் ஆச்சு, எத்தனை ஷெல்டர் பண்ணிருக்கீங்க? ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கீங்களா?
கருத்தடை பண்ணிதான் இருக்கு. இதை கூட்டி போய் ஊசியை போட்டு கொலை பண்றது என்ன சொல்லுங்க?
எல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஐயா இது நம்ம நாட்டு இனங்கய்யா. நம்ம நாட்டு இனத்தை அழிச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? காசு இருக்கிற பிரீடு வாங்கி
இவங்களை இவங்களை சாப்பிட்டது அது பாட்டு இருக்கு.
இல்ல.
வயசாய அதுவே இதுவா போகுது.
எத்தனை தெருவுல இருங்க, எத்தனை தெருவுல தெருநாயை தூக்கிட்டு போனாங்க?
இதை கொண்டு போய் ஊசியை போடுறது, இதுக்கு என்ன பண்றது சொல்லுங்க?
எத்தனை திருடு நடந்தது?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
மிளகா பொடி எடுத்து தூக்கிட்டு போனாங்களே குழந்தைங்க.
இல்ல.
ஆர்ப்பாட்டம் பொதுமக்களுக்கு இடையே. ஆஹ் கட்சிக்காரங்க பண்றப்பெல்லாம் சொல்லுங்களேன், அதெல்லாம் பண்ண மாட்டீங்க. ஆஹ் மாநகராட்சி அதாவது அதான் இல்ல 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 இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா கவர்மெண்ட் மெயின் என்ன தெரியுமா, கவர்மெண்ட் வந்து பண்ணுது, ஷெல்டர் குடுக்குறாங்க.